காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் இரண்டு பகுதி எண்பத்தி ஐந்து காவிய சந்தம் பிறந்த கதை வேதத்திலே சப்தங்களை ஏற்றி இறக்குகிற ஸ்வரங்கள் உள்ள மாதிரி காவியம் முதலிய மற்ற ஸ்லோகங்களில் அக்ஷரங்களை ஏற்றுவது இறக்குவது என்று கிடையாது ஸ்வரங்களோடையே சொல்லி வந்த வைதிக அனுஷ்டு மீட்டரில் ஸ்வரம் இல்லாமல் முதன் முதலில் வந்த வாக்கு வால்மீகியுடையதுதான் அவர் வேண்டுமென்று யோசித்து இப்படி பண்ணவில்லை தம்பதியாக இருந்த இரண்டு பட்சிகளில் ஒன்றை ஒரு வேடன் அடித்து கொன்றதை அவர் பார்க்கும்படி நேரிட்டது அப்போது பட்சிகளிடம் அவருக்கு ஏற்பட்ட பரம கருணையே வேடனிடம் மகா கோபமாக மாறிற்று அவனை பார்த்து ஏ வேடனை சந்தோஷமாக கூடி கழித்துக் கொண்டிருந்த பக்ஷிகளில் ஒன்றை வதைத்த உனக்கு எந்த காலத்திலுமே நல்ல கதி இல்லாமல் போகட்டும் என்று சபித்துவிட்டார் சம்ஸ்கிருதத்திலேயே அவருடைய சாப வாக்கு இப்படி வந்தது மா நிஷாத பிரதிஷ்டாம் துவம் அகமஹ சாஸ்வதி சமாக யத் கிரௌஞ்சமிதுநாத் ஏக்கம் அவதீக காமமோகிதம் அவர் யோசிக்காமலே கருணை உணர்ச்சி பீறிக்கொண்டு வந்து இப்படி சபித்துவிட்டார் உடனே ரொம்பவும் வருத்தப்பட்டார் நாம் ஏன் இப்படி சாபம் கொடுத்திருக்க வேண்டும் என்று இதை யோசித்து பார்க்கும்போது அவருக்கு ஆச்சரியமாக ஒன்று ஸ்புரித்தது ஞான திருஷ்டி வாய்த்த ரிஷி அல்லவா அதனால் ஸ்புரித்தது தாம் கொடுத்த சாபமே எட்டெட்டு அக்ஷரங்கள் கொண்ட நாலு பாதமாக அனுஷ்டு விருத்தத்தில் அமைந்திருக்கிறது என்று தெரிந்தது மா நிஷாத பிரதிஷ்டாத் துவம் என்பது ஒரு பாதம் அகமக சாஸ்வதி சமாக என்பது இரண்டாவது பாதம் யத் கிரௌஞ்ச மிதுநாத் ஏகம் என்பது மூன்றாவது பாதம் அவதி காமமோகிதம் என்பது நாலாவது பாதம் தன்னை மீறி உணர்ச்சி வந்தார் போலவே தன்னை மீறி இப்படிப்பட்ட விருத்த ரீதியான வார்த்தை ரூபமும் வந்திருப்பதை அறிந்து ஆச்சரியப்பட்டார் அவர் கொடுத்த சாபத்துக்கே இன்னொரு அர்த்தமும் இருப்பதையும் உணர்ந்தார் வேடனை பார்த்து இவர் சொன்னதே மகாவிஷ்ணுவை பார்த்து ஹே லக்ஷ்மி தம்பதியாக இருந்த இருவரில் ஒருவன் காமமோகத்தால் செய்த காரியத்துக்காக நீ அவனை கொன்றது உனக்கு என்னாலும் கீர்த்தி தரும் என்றும் அர்த்தம் பண்ணிக்கொள்ளும்படியாக தம்முடைய சாப வாக்கு அமைந்திருக்கிறது என்று கண்டுகொண்டார் ராவணன் மண்டோதரி என்ற தம்பதியில் காமதுரனான இராவணனை கொன்றதால் உலகம் உள்ளளவும் கீர்த்தி பெறப்போகிற ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியை பற்றியே இப்படி அவர் வாயில் அவரறியாமல் சந்தத்தோடு வார்த்தை வந்துவிட்டது அதிலிருந்து ஈஸ்வர சங்கல்பத்தை புரிந்து கொண்டு அதே மீட்டரில் வால்மீகி ராமாயணத்தை பண்ண ஆரம்பித்துவிட்டார் வேத ஸ்வரமில்லாத ஸ்லோக ரூபம் என்பது அப்போதுதான் ஏற்பட்டது வேதம் மாதிரியே இனிமேலும் உயர்ந்த விஷயங்களை எல்லோரும் நினைவு வைத்துக் கொள்ளும்படியாக சொல்வதற்கு வசதியாக இப்படி ஒரு சாதனம் ஸ்லோகம் என்ற சாதனம் கிடைத்ததே என்று சந்தோஷப்பட்டு முதல் காவியமாக ஸ்ரீராமச்சரித்திரத்தை பாடினார் புரோஸ் மறந்து போய்விடும் மீட்டர் அளவைகளுக்கு உட்படுத்திய தான் நினைவில் இருக்கும் இதனால் தான் ஆதியில் எல்லாம் பொயட்ரியாகவே எழுதினார்கள் பிரிண்டிங் பிரஸ் வந்த பின் நினைவு வைத்துக் கொள்ள வேண்டியதில்லை புஸ்தகத்தை பார்த்து கொள்ளலாம் என்று ஏற்பட்ட பிறகுதான் புரோஸ் வளர்ந்தது ஆனாலும் விஷயங்களை சொல்வதில் தான் அழகும் சக்தியும் அதிகம் முதலில் உண்டான பொயட்ரி வால்மீகி ராமாயணம் அதனால் தான் வால்மீகி ராமாயணத்துக்கு ஆதி காவியம் என்ற பெயர் ஏற்பட்டிருக்கிறது பகவத் பிரசாதமாக சந்தஸ் கிடைத்ததால்தான் ராமாயணமே பிறந்தது மற்ற ஸ்தோத்திரங்கள் புராணங்கள் காவியங்கள் எல்லாவற்றுக்கும் வேண்டிய ஸ்லோகம் என்ற ரூபம் பிறக்க சந்தந்தான் உதவியது